சாமியே சரணம். எனக்கு 15 வருஷம் பசங்க இல்லை. நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன். ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய செலவு பண்ணியிருக்கிறேன். எங்கே போயும் எனக்கு பசங்க இல்லை. 5 தடவை அபார்ஷன் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஐயப்பனுக்கு மாலை போட்டேன். அதான் எல்லாம் சொன்னாங்க, பசங்க இல்லை, எனக்கு குழந்தைய பிறக்காதுன்ட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க, எல்லாரும் சொல்லிட்டாங்க. அதுக்கெல்லாம் நான் கவலைப்படல. என்னை பெற்ற அப்பாவே சொன்னார், உனக்கு குழந்தை பிறக்காதுடான்ட்டு. அதுக்கப்புறம் ஐயப்பனை நம்பி நான் மாலை போட்டுன்னு போனேன். எனக்கு 3 குழந்தை பிறந்துச்சு. இப்போ நான் இருக்கிற வரைக்கும், உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் ஐயப்பன் கோயிலுக்கு போகணுன்னு தான் ஆசை. வேறு எந்த ஆசையும் கிடையாது. இது 12வது வருஷம் போயின்னுக்கிறேன். பையன் 10வது பாஸ் பண்ணான்னா அவனை இட்டுன்னு போவேன் கூட. இது ஐயப்பனோட அற்புதம். சாமி சரணம்.
சுவாமியே